நம்மளோட ஆதார் கார்டில் நம்மளோட நேமு, ஃபோன் நம்பர், அட்ரஸ் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா தாலுகா ஆஃபீஸு, இ சேவை மையம்ட்டு போயிட்டு அலைஞ்சு மாற்றிட்டு இருப்போம். நவம்பர் ஒன்னுலேருந்து நம்மளோட மொபைல் ஃபோன் மூலியமாகவே ஆன்லைனில் நம்ம மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஆதார் வச்சிருக்க எல்லாத்துக்குமே ஒரு அஞ்சு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஆதார் கார்டை வச்சு இனிமேல் டேட் ஆஃப் பர்த்துக்கு வந்து யூஸ் பண்ண முடியாது. அதாவது எங்கேயாவது டேட் ஆஃப் பர்த்துக்கு ஏதாவது ப்ரூஃப் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆதார் கார்டு கொடுப்போம், இனிமேல் அப்படி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் இருப்பிட சான்றிதழுக்கும் இந்த ஆதார் கார்டை வந்து பயன்படுத்த முடியாது. அதாவது ஏதாவது அட்ரஸ் ப்ரூஃப்க்கு கொடுங்க அப்படின்னா நம்மளோட ஆதார் கார்டு கொடுப்போம், அதுக்கும் இனிமேல் யூஸ் ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளோட குடியுரிமைக்காகவும் நம்மளோட ஆதார் கார்டை பயன்படுத்த முடியாது. அதாவது நம்ம வந்து எங்க இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ப்ரூஃப்க்கு ஆதார் கார்டு காட்டுவோம், இனிமேல் அதுக்கும் யூஸ் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனிமேல் நம்மளோட ஆதார் கார்டு ஒரு ஐடென்டி கார்டு மாதிரி தான் இருக்கும், அதுக்கு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் ஒன்னுலேருந்து ஆதாரில் உங்களோட பேர், முகவரி, அதுக்கப்புறம் பிறந்த தேதி, பாலினம், மொபைல் நம்பர், மின்னஞ்சல் முகவரி ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இ சேவை மையெல்லாம் போயிட்டு அலைய வேண்டாம். உங்களோட மொபைல் ஃபோன் மூலயமாவே வீட்டில் இருந்த மாதிரியே சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதை வந்து UIDAI அறிமுகப்படுத்தி இருக்குது. உங்களோட விவரங்கள், அதுக்கப்புறம் பான் கார்டு, பாஸ்போர்ட், ஓட்டுநர் உரிமம், ரேஷன் கார்டு, பிறப்பு சான்றிதழ் மற்றும் பள்ளி சான்றிதழ்கள் போன்ற அரசு தரவுகளுடன் தானாகவே ஒப்பிட்டு சரிபார்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மூலயமா மனிதர்கள் ஒர்க் பண்றது, அதுக்கப்புறம் அதுல ஏதாவது பிழைகள் வருது அப்படின்னா அது எல்லாமே தவிர்க்கப்படும், வேகமாகவும் பாதுகாப்பாகவும் மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆதார் புதுப்பிப்பதற்கான சேவை கட்டணம் வந்து அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து திருத்தப்பட்டிருக்கு. அதோட டீட்டெயில்ஸையும் தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் மாற்றப்பட்ட கட்டண அமைப்பு, ஒவ்வொரு அமௌண்ட்டையும் மாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட பேரு, முகவரி, பிறந்த தேதி, மொபைல் நம்பர், மின்னஞ்சல் போன்ற மக்கள் தொகை விவரங்களை புதுப்பிக்க இவ்வளோ நாள் ஐம்பது ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க, இப்போ வந்து எழுபத்தஞ்சு ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து இந்த கைரேகை வைக்கிறது, கருவிழி ஸ்கேன், புகைப்படம் போன்ற பயோமெட்ரிக் விவரங்களை புதுப்பிக்க ஃபர்ஸ்ட் வந்து நூறுரூபா வாங்கிட்டு இருந்தாங்க, இப்போ வந்து நூத்தி இருபத்தஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐந்து முதல் ஏழு வயது மற்றும் பதினைந்து முதல் பதினேழு வயது வரையிலான குழந்தைகளுக்கு கட்டாய பயோமெட்ரிக் புதுப்பிப்புகள் இலவசமாக செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. ஆதார் சேவை ஆதார் சேவா கேந்திராவில் உள்ள ஆவண புதுப்பிப்புகளுக்கு ரூபாய் எழுபத்தஞ்சு ரூபாயும் செலுத்த வேண்டும். அதுக்கப்புறம் ஆன்லைன் மூலயமா ஆவண புதுப்பிப்புகள் ஜூன் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நீங்க இலவசமா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆதார் கார்டை வந்து மீண்டும் அச்சிடுறீங்க அப்படின்னா நாற்பது ரூபா கட்டணம் செலுத்தணும். வீட்டில இருந்தே நீங்க ஆதார் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து எழுநூறுபா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருத்தங்களுக்கும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய் பே பண்ணால் போதும், அவங்க வந்து புதுசாக ஆதார் அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஆதார் இணைப்பு கட்டாயம் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். டிசம்பர் முப்பத்தி ஒன்று கடைசி நாள் அப்படின்னு சொல்லிட்டு பான் கார்டு வைத்திருக்கும் அனைவரும் தங்கள் ஆதார் எண்ணை டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள் இணைப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து பான் கார்டு ஆதார் கார்டு இணைக்காம இருக்கீங்க அப்படின்னா டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ள இணைச்சிருங்க, அதுக்கப்புறம் ஃபைன் கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வாறு செய்ய தவறினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று முதல் உங்கள் பான் கார்டு செயலிழந்து விடும். இதனால் வருமான வரி தாக்கல், பரஸ்பர நிதி மற்றும் கணக்குகள் வரி சேமிப்பு முதலீடுகள் போன்ற பல நிதி சார்ந்த நடவடிக்கைகளில் சிக்கல் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பான் கார்டு வச்சு நம்ம நிறைய இது அப்ளை பண்ணுவோம், அது எல்லாமே நம்மளுக்கு வந்து கஷ்டமாயிரும். அப்புறம் புதிய பான் கார்டு விண்ணப்பிக்கும் போது ஆதார் அங்கீகாரம் இனி கட்டாயமாக்கப்படும் சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. செயலில் உள்ள மற்றும் நகலில்லாத ஆதார் எண்கள் மட்டுமே கேஒய்சிக்கு செல்லுபடியாகும். அதனால உங்களோட ஆதார் கார்டு எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கேஒய்சி செயல்முறை எளிதாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களில் கேஒய்சி சரிபார்ப்பது ஆதார் ஓடிபி சரிபார்ப்பு, வீடியோ கேஒய்சி அல்லது நேரில் சென்று சரிபார்ப்பு மூலமாகவும் முடிக்கலாம். இது வந்து காகிதமில்லா மற்றும் விரைவான செயல்முறையாக இருக்கும் என UIDAI தெரிவித்துள்ளது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. லாஸ்டா ஆதார் அட்டையின் தனித்துவ அடையாள UIDAI அமைப்பானது புதிய அப்டேட் அறிவித்துள்ளது. இதன்படி நவம்பர் ஒன்னிலிருந்து ஆதாரில் உங்களோட பேரு, உங்களோட முகவரி, டேட் ஆஃப் பர்த், அதுக்கப்புறம் மற்ற ஆவணங்களை வந்து பதிவேற்றவோ அல்லது இ சேவை மையம் செல்லவோ தேவையில்லை. ஒரு ஆப் வந்து கொண்டு வர போறாங்களா, அந்த ஆப் மூலயமாவே நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுக்கான கட்டணம் வந்து ஐம்பதிலிருந்து எழுபத்தி ஐந்து ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது அப்படிங்கிற நியூஸையும் வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து அந்த அப்ளிகேஷனை வெளியிட்டுருவாங்க. அந்த அப்ளிகேஷன்ல எப்படி அப்ளை பண்ணலாம், என்னென்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.